பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு, உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
பக்தியோட நீ ஒன்றும் இல்லாமல் பண்ணா கூட அங்கே வந்து பகவான் உனக்கு இருப்பார். நீ என்னதான் உன்னை சுற்றில இருக்கிற உன்னோட என்ன சொல்றது, உன்னோட இந்த படாடோபம், உன்னோட சொத்து சுகம் எல்லாத்தையும் வச்சுட்டு நீ பகவான் எப்போல மடக்கலான்னு பார்த்தான்னா அவர் உன்னோட வழிக்கு வரவே மாட்டார். அதெல்லாம் வீண் தான், அது உன் கூட வராது. பக்தி ஒண்டி தான் நீ பகவான் அடையிறதுக்கு வழி அப்படின்னு காட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவனோட கர்வத்தையும் அழுத்தினார் இல்லையா? அவனோட கர்வத்தை மாத்திரம் அழுத்தலை, அவனோட தேர் போச்சே அந்த தேரையும் அழுத்தினார். அதனால்தான் தேர் அழுந்தூர் அப்படிம்பா. அதனால இன்னைக்கும் தை அமாவாசை அன்னைக்கு, இது நடந்தது வந்து தை அமாவாசை, தை அமாவாசை அன்னைக்கு 1000 குடம் வெண்ணையை அங்க கோவிலில் சாத்துறாங்க. நம்ம 1000 தடா வந்து அங்க கேட்டிருக்கோம், நம்ம ஆண்டாளுக்கு கேட்டிருக்கோம். நம்ம இங்கேயும் வந்து 1000 குடம் வெண்ணையை வந்து பகவானுக்கு சாத்துறா. தை அமாவாசை அன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் சாத்துறா. அமக்கலமா இருக்கும் அது போய் பார்க்கறதுக்கு. அன்னைக்கு சாயந்தரம் வந்து கருட சேவையும் நடக்கும் அன்னைக்கு. ஸோ இது முக்கியமான ஒரு இது. ஸோ இது வந்து எப்படி பகவான் வந்தார் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து நம்ம உபரிசரவசனோட இது. இன்னொரு இந்த இடம் பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து முக்கியமான, இந்த கோவிலில் மொத்தம் ஒரு 11 சந்நிதி இருக்குது, எல்லா சந்நிதியும் இருக்குது. இந்த ஊரினோட இன்னொரு விசேஷம் என்னென்னா, கவிச்சக்கரவர்த்தி கம்பர் பிறந்த இடம். கவிச்சக்கரவர்த்தி கம்பர் வந்து எல்லாம் தெரியும். தமிழில் வந்து அவர் கம்பராமாயணம் அவர் தான் என்ன சொல்கிறது, இருக்கிறதுக்குள்ள சிறந்த ராமாயணமாக கருதப்படுறது. 10,348 பாடல் கொடுத்துருக்கார் கம்பர். அந்த கம்பர்னோட இடம் வந்து அவர் பிறந்த இடம் அந்த கோவிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் கம்பர்மேடு அப்படின்னு சொல்கிறா. அந்த ஏரியாவில் தான் அவர் பிறந்தாராம். அந்த இடத்துல ஒரு கம்பர் மண்டபமும் கட்டியிருக்கா. அவரோட நினைவாக வந்து அங்கே கம்பர் மண்டபம் கட்டியிருக்கா அந்த இடத்துல. இங்கே வந்து பெருமாளுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே அதான் அந்த ஸ்ரீவத்ச சம் அபஹரண சரித்திரம், அதான் அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் அபகரணம் பண்ண சரித்திரம் அதான் சொன்னோம் நம்ம இப்போ. அது நினைவா என்னன்னா, அந்த ஆமருவியப்பனோட அந்த உற்சவர் இருக்கார் இல்லையா, அந்த உற்சவருக்கு பக்கத்துல ஒரு பசுமாடு அப்படி கீழே பார்த்துட்டு இருக்கும், கண்ணுக்குட்டி அப்படி மேலே பார்த்துட்டு இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும் அந்த பசுமாடையும் கண்ணுக்குட்டியும் பெருமாளோட அவ்வளோ அழகா இருக்கும். அந்த அழகு இருக்கும், அது பார்த்துட்டே இருக்கலாமா. இன்ஃபேக்ட் வேடிக்கையா சொல்லுவா. அதாவது 45வது பட்ட ஜீயர் அங்கே போன போது அவர் அப்படி பார்த்தாராம். அவர் பார்த்துட்டு அங்கே இருக்கிறவாளை கேட்டாராம், ஏய் இது ஏன் பசுமாடு கீழே பார்த்துட்டு இருக்கு, திருவடி பார்த்துட்டு இருக்கு, அண்ட் கண்ணுக்குட்டி வந்து அவரோட இது திருமுகத்தை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னாராம். இல்லை யாருக்கும் தெரியலன்னாராம். சும்மா ஒரு விளையாட்டா சொன்னாராம், இல்லை பசுமாடு வந்து அதனோட ஜாதகத்தை பார்த்துருக்கு. அதனோட ஜாதகத்தில் அதுக்கு இன்னும் 2-3 நாள் தான் அதுக்கு இருக்கும் இந்த உயிர் அப்படின்னுது. உடனே வந்து வேற எதுவும் பண்ண வேணாம், அவனோட திருவடிக்கிட்டேயே போகணும்னு சொல்லிட்டு அதுக்கு போச்சான். சரி, தன்னோட இதுதான் அப்படி இருக்கு, சரி நம்மளோட கண்ணுக்குட்டி எப்படி இருக்குன்னா அதுக்கு இன்னும் நிறைய ஆயுசு இருக்குன்னு உடனே அதை சொல்லித்தான், நீங்கள்லாம் வந்து திருமுகத்தை பார்த்து அனுபவிங்க, உங்களுக்கு இன்னும் நிறைய காலம் இருக்கு, எனக்கு தான் காலம் இல்லை, நான் திருவடியை அனுபவிக்கிறேன்னு சொல்லிட்டு திருவடி கிட்ட போச்சு அப்படின்னு சொல்லிட்டு 45வது பட்டதியை சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். பெருமாள் வந்து கம்பீரமா இருப்பார். 13 அடி உயரம், சாலிகிராமத்தினால் ஆனவர். இடதுபுறம் வந்து கருடாழ்வார் இருப்பார், வலதுபுறம் வந்து பிரகலாதன் இருப்பார். அதுக்கப்புறம் கீழே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேயர் இருப்பார், காவேரி தாயும் இருப்பார். எல்லாருக்கும் ஒரு கதை இருக்கு. ஸோ இடதுபுறம் நம்ம கருடாழ்வார் சொன்னேன் இல்லையா, இந்திரன் வந்து கருடாழ்வார்கிட்ட ஒரு சமயம் வந்து ஒரு வைர முடியையும் ஒரு கோபுரத்தையும் கொடுத்தானா. ரெண்டுத்தையும் கொடுத்து உனக்கு எந்த பெருமாள் உனக்கு ரொம்ப பிடிச்சவரோ அவர்கிட்ட கொண்டு போயிட்டு நீ இந்த வைர முடியும் கோபுரத்தையும் கொடுத்துரு அப்படின்னு சொன்னானா. அவர் நேர நாராயணபுரத்தில் வந்து அங்கே வந்து அந்த கோவில் இருக்கு இல்லையா, அங்கதான் எல்லாருக்கும் இந்த வைரமுடி சேவைன்னு பார்க்குறோமே, அந்த வைரமுடியை வந்து இப்போ கருடாழ்வார் அங்கே கொடுத்தாராம். இந்த பக்கம் கோபுரம் கொடுத்தாராம். இங்கே கோபுரம், இங்கே இருக்கிற கோபுரம் வந்து அதனால்தான் கருட கோபுரம் அப்படின்னு சொல்லுவார். அவர் கருடன் கொடுத்த கோபுரம் அப்படிங்கிறதுனால அது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த பக்கம் பிரகலாதன் இருக்கார் இல்லையா, பிரகலாதன் வந்து நரசிம்ம அவதாரம் எல்லாருக்கும் தெரியும். பிரகலாதனை காப்பாற்றுறதுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்தார். பட் அந்த நரசிம்ம அவதாரம் அந்த ஆக்ரோஷமா இருக்க நரசிம்மரை பார்த்து பிரகலாதனுக்கே பயம் வந்துருது. அவனுக்கு எப்படி அவர் கிட்டக்க போறதுன்னு தெரியல. பிரகலாதன் வந்து கொஞ்சம் சாந்தமா இருங்கோ, என்னால் உங்களை பார்க்க முடியல, கஷ்டமா இருக்கு, நெருங்க முடியலன்னு கேட்டபோது அவர் சாந்தமா இருந்தா கூட அவரால் முடியலையா, என்ன ஒன்று எனக்கு ரொம்ப சாந்தமான ஒரு முகத்தோட வேணும்னு சொன்ன உடனே இந்த பெருமாள் வந்து அவனுக்கு சாந்தமான முகத்தை காட்டிட்டு இவனை பக்கத்துல வச்சிருந்தாராம். அதனாலதான் பிரகலாதன் வந்து சந்நிதியிலேயே வந்து அவருக்கு வலது பக்கம் வந்து பிரகலாதன் நின்றுட்டு இருப்பான், இடது பக்கம் வந்து கருடாழ்வார். எப்பயுமே கருடாழ்வார் வந்து எதிர்க்கு தான் நின்றுட்டு இருப்பார். இந்த ஒரு கோயிலில் தான் கருடாழ்வார் வந்து பெருமாளுக்கு இடது பக்கம் நின்றுட்டு இருப்பார். மார்க்கண்டேயர் தெரியும் எல்லாருக்கும். மார்க்கண்டேயர் வந்து என்றும் 16 அப்படின்னு வாங்கினதெல்லாம் வந்து சிவன் கிட்டேருந்து வாங்கினார், சிவபெருமான் கிட்டேருந்து, ருத்ரன் கிட்டேருந்து. ஆனா அவருக்கு வந்து அந்த பிறவாவரம் வேணுங்கும் போது அவர் பெருமாள் சொல்லிட்டார், இது போல மோட்சம் வேணும் அப்படின்னா அதை கொடுக்கறதுக்கு எங்கிட்ட ஒன்றும் இல்லை, நீ பெருமாள் கிட்ட தான் போகணும் அப்படின்னு உடனே அவர் பெருமாளை வேண்டி இங்கே அவருக்கு மோட்சம் கிடைச்சிது அப்படின்பா. அதனால மார்க்கண்டேயரும் இருக்கார். இன்னொன்று வந்து இந்த காவேரி ஏன் இருக்கா அப்படின்னு தெரியணும் இல்லையா. அகஸ்திய முனிவர் எல்லாருக்கும் தெரியும். அகஸ்திய முனிவர் ஒரு வாட்டி வந்து காவிரி தாயை வந்து இது போல என்ன சொல்றது கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவருக்கு ஆசையா. அந்த ஆசையில வந்து அவர் விண்ணப்பிக்க இதனால வந்து காவேரி வந்து ஆனால் மறுத்துட்டாளாம், இல்லை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு மறுத்துட்டாளாம். இதனால கோபம் ஆன உடனே அகஸ்தியர் என்ன பண்ணாராம், அந்த காவேரியை வந்து அவரோட அந்த சின்ன குடத்துல இல்லையா அதுக்குள்ளே அடைச்சிட்டாராம். ஐ மீன் அப்படி இந்த கமண்டலத்துக்குள்ளே அவர் அடக்கி வச்சுட்டாராம். அந்த காவேரியை அடக்கி வச்சுட்டு இவன் எப்படி போவா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காக்கா வந்து அதை தட்டி விட அந்த காவேரி வந்து அப்படியே அந்த தண்ணி கொட்டி அந்த காவேரி அங்கிருந்து போஜான் அப்படின்னு சொல்லி வருவார். இதனால உடனே அவருக்கு உடனே கோபம் வந்துதான், இந்த காவேரி இதை போல கீழே விழுந்து திருப்பி ஓடுறதுன்னு சொல்லிட்டு. அதனால அவர் ஒரு சாபம் கொடுத்தாராம், இந்த காவேரி எங்கெல்லாம் ஓடுறதோ அங்கெல்லாம் இருக்கிற மக்களுக்கு வந்து வாழ்வாதாரமே இல்லாம க்ஷீணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்னைக்கு சாபம் விட்டாராம். பட் அதை கேட்ட உடனே காவேரிக்கு ரொம்ப நடுக்கமாயிடுது. உடனே அவர் வந்து இந்த சாபத்திலேருந்து நமக்கு இது போல விடுதலை வேணும், இது போல எல்லாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெருமாளை வந்து வேண்டி அந்த சாபத்தை போக்கிண்டா அப்படிம்பா. அதனால காவேரி தாய் வந்து மண்டியிட்டு அவர் கீழே பெருமாள் கீழே இருப்பா, மூலஸ்தானத்திலேயே இருப்பா, அவரையும் பார்க்கலாம். ஸோ இவ்வளோ பேர் இருக்கா நமக்கு. அது போல கருடாழ்வார் இருக்கார், பிரகலாதன் இருக்கார், மார்க்கண்டேயன் இருக்கார், காவேரி தாய் இருக்கார். இதெல்லாம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மீதி வந்து திருமங்கை ஆழ்வார் பற்றி சொன்ன கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம் ஆமரிவிப்புன்னு சொல்லியாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து இன்னொன்று வந்து இந்த பசுக்கள்லாம் மேய்ச்சா இல்லையா, அதனால என்னன்னா இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து கோமலிந்தபுரம் அப்படின்னு பாடலாம். அந்த காலத்துல கோன்னா பசு தெரியும் இல்லையா, கோமலிந்தபுரம் பசு நிறையா இருக்கிற இடம். கோமலிந்தபுரம் தான் மருவி இன்னைக்கு கோமல் அப்படின்னு ஆயிடுதான். அதே போல மேய்க்கும் இடம், பசு எல்லாம் மேய்க்கிற இடம் இருக்கு இல்லையா, அது பேர் வந்து இப்ப மேய்க்கிறமங்கலம் அப்படின்னு ஆயிடுது. அந்த ஊர் பக்கத்துலயே இருக்கு மேய்க்கிறமங்கலம்ங்கிறது. அந்த பசுவோட தொழுவங்கள்லாம் நிறையா இருந்துதான். அந்த இடம் பேர் இப்ப தொழுவாலங்குடி அப்படின்னு அந்த கிராமத்து பேர். அது இன்னும் இருக்கு, தொழுவாலங்குடிங்கிற பேர்ல இருக்கு. இந்த பசுவெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு வந்து இந்த காவலாளி எல்லாம் இருப்பா இல்லையா, அந்த கஷேத்திரபாலகா மாதிரி இருப்பா, அவெல்லாம் வசிக்கிற ஒரு இடம் இருந்துதான். அந்த இடம் பேர் வந்து க்ஷேத்திரபாலபுரம். அந்த பேர் இன்னைக்கும் க்ஷேத்திரபாலபுரம் அப்படிங்கிற ஒரு பேர்ல இருக்கான். ஸோ இந்த 4 பேர்லையும் இந்த ஊர் பக்கத்துலேயே இருக்கிற ஊர்லாம் இன்னும் இருக்கு. இதெல்லாம் வந்து சாட்சி, அன்னைக்கு நடந்தது, அன்னைக்கு பசுவோட இதெல்லாம் ஆச்சு, பசு மேய்க்கிற இடம், பசுக்கள்லாம் விளைஞ்ச மீன்ஸ் இந்த பூமி, அவெல்லாம் மேய்க்கிற பூமி அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியறது. வேற வந்து இது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஆச்சாரியன் இது சொல்லிட்டேன். இப்போ நம்ம உற்சவம் தான். உற்சவம்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வசந்தோத்சவம் நடக்கும், நல்லா விமர்சையாக நடக்கும். அதுக்கப்புறம் வைகாசி மாதம் வைகாசி ஸ்ராவணம், அப்போ வந்து தீர்த்தவாரி நடக்கும். 10 நாள் பிரம்மோற்சவம், அப்போ 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்கும். அதுக்கப்புறம் ஆடி மாதம் வந்து ஆண்டாள் உற்சவம் நடக்கும். ஆவணி மாதம் வந்து ஸ்ரீ ஜெயந்தி உற்சவம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து ஐப்பசி மாதம் பவித்ரோத்சவம் நடக்கும், அது ஒரு 5 நாள் நடக்கும். அதுக்கப்புறம் புரட்டாசி மாதம் வந்து அவசியம் தேசிக சுவாமி உற்சவம் நடக்கும். அதுக்கப்புறம் கார்த்திகை மாதம் திருமங்கை ஆழ்வார் உற்சவம் நடக்கும். பங்குனி உத்திரம் போது தாயார் உற்சவம், அது ஒரு 10 நாள் நடக்கும். கடைசி நாள் அன்னைக்கு தாயார் திருக்கல்யாணம், சேர்த்தி எல்லாம் நடக்கும். இதாச்சு. இதில் வந்து திருமங்கை ஆழ்வார் பற்றி சொல்லணும். ஏன்னா திருமங்கை ஆழ்வார் தான் முக்கியமாக இங்கே 45 பாட்டு பாடியிருக்கார் இல்லையா. அவர் முதல்ல வந்தபோது அவர் வந்து யார் இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டாராம் வெளியில இருந்து. தேவாதிராஜன் இல்லையா, தேவாதிராஜன் இருக்கார். அவர் மனுஷாலாம் பாட மாட்டாரு. அவர் தேவாதிராஜன்னா யாரோ ஒரு ராஜா இருக்கா, நாம பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாராம். அவர் போன உடனே எங்கள் பெருமாள் விட்டுருவாரா? அவர் பாடாமல் விட்டுட்டாருன்னா அவர் உடனே என்ன பண்ணாருன்னா அவரோட கால்லையே வந்து ஒரு விலங்கு மாதிரி போட்டுட்டாராம். அவர் ஒரு விலங்கு மாதிரி போட்ட உடனே அது என்னாச்சா, அந்த காலில் அவர் போட்ட விலங்கு வந்து அது சட்டுன்னு அவரால் வந்து போக முடியலையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திரும்பி பார்த்தாரா, அப்போதான் அவருக்கு புரிஞ்சுது. அப்போ ஆமருவி அப்பனா உள்ள இருக்கார் அப்படின்னு அவருக்கு புரிஞ்சுடுத்தான். உடனே வந்து அந்த விலங்குனாலேயே வந்து அவர் விலங்குங்கிற பேர்லேயே வந்து முதல் பாசுரத்தை பாடினார். அந்த ஊர்ல பாடின முதல் பாசுரம் பார்த்தீங்கன்னா, தந்தை காலில் பெருவிலங்கு தாழவிழ தள்ளிரொட்கண் வந்த எந்தை பெருமானார் மறுநின்ற ஊர் போலும் முந்திவானம் மழை பொழியும் மூவா உருவில் மறையாளர் அந்தி மூன்றும் மணலோம்பும் அணையார் வீதி அழுந்தூரே அப்படின்னு பாடியிருக்கார். இப்படி பாடி அவரும் ஒரு 40 பாசுரம் போல பாடியிருக்கார். பெருமாள் வந்து அவருக்கு இன்னும் காட்சி கொடுக்கல. அவருக்கு என்னடா அது இப்படி ஆயிடுத்தே, என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் தான் வந்து பரகால நாயகியா ஆகி அவர் அந்த பரகால நாயகியா ஆனதுல வந்து அந்த பாட்டு பாடியிருக்கார். அவர் வந்து ஐ மீன் அப்படியே பெருமாள் மேல தன்னை அப்படியே பெண் பாவத்துல வச்சுட்டு, பட் உள்ள போக முடியலையே, என்ன because விலங்கு இருக்கு இல்லையா, அதனால யாராவது போனா சொல்லி அனுப்பலாம், நம்ம பெருமாள் கிட்ட நான் இங்க காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலான்னு பார்த்தா யாருமே போலியா. அப்புறம் அந்த பெருமாள் மாலையில இருக்கிற வண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வண்டு போச்சான். அந்த வண்டு போன உடனே அந்த வண்டு விடு தூதுன்னு சொல்லிட்டு அங்க பெருமாள் கிட்ட அந்த வண்டு கிட்ட சொல்லி அனுப்புறாராம். ரொம்ப அழகா பாடியிருப்பார் அது. தேமருவு பொழிலிடத்து மலர்ந்த போதை தேனதனை வாய்மழத்துன் பெடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொறியிலார்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேனுன்னை ஆமருவி நிறைமைத்த அமரர் கோமான் அணி எழுந்தூர் நின்றானுக்கின்றே சென்று நீ மருவி அஞ்சாதே நின்று ஓர் மாது நின்னயந்தால் என்றிரையே எம்பிக்கானே. ஒண்டே இங்க வெளியில ஒரு பொண்ணு காத்துட்டு இருக்கா அப்படின்னு போய் எங்க பெருமாள் கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டி கிட்ட தூது அனுப்பித்தாராம். இதுல ஒரு நிர்வாகமும் சொல்லுவா. இந்த இடத்துல அருகால சிறுவண்டே அப்படிங்கிறார். அருகால சிறுவண்டேன்னா ஆறு கால் சிறுவண்டுன்னு அர்த்தம். அருகால சிறுவண்டேங்கிறத பத்தி ஒரு ரெண்டு நிர்வாகம் சொல்லுவாங்க பூர்வாச்சாரியர்கள்லாம். ஏன் அவர் அருகால சிறுவண்டே அப்படின்னா, ரெண்டு காலில் நடக்கிறதோடையும் நாலு காலில் போறதோடையும் ஆறு காலில் போனால் சீக்கிரம் போயிடலாம் பெருமாள் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் அருகால சிறுவண்டே அப்படின்னு பூர்வாச்சாரியர்கள்லாம் அவெல்லாம் பாடினாலாம். பட் அதுக்கு நம்ம பட்டர் சொன்னாரா, அப்படிலாம் கிடையாது. என்ன, because இங்கே நம்ம வண்டு பறக்கிறது வந்து அதனோட சிறகோட தன்மையினால்தான் பறக்கிறதே தவிர அதனோட காலினோட தன்மையினால இல்லை. நீங்க என்ன பார்க்கணும்னா, தொழுதேன் உன்னை அப்படின்னு ஆழ்வார் பாடுறார் இல்லையா? ஸோ தொழுதேன் உன்னைங்கும் போது நான் உன்னை தொழுதேன், நீ ஆறு கால் இருக்கு இல்லையா, என்னோட தலை நிறைய உன்னோட ஆறு கால்கள் நிறைஞ்சு இருக்கலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டு அவர் பாடினாராம் அருகால வண்டே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு நிர்வாகம் கொடுத்துருக்காருங்க பட்டருங்க. ஸோ இது போல ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோவில். இந்த பக்கம் கண்டிப்பாக எல்லாருக்கும் போகும். திருவுக்கு திருவாகிய செல்வா அப்படின்னு இந்த பெருமானுக்கு திருமங்கையாழ்வார் சூட்டியுள்ள செல்வப்பேர், ஒரு செல்லப்பேராகும் இதுக்கு. அதான் அதனால இங்கே 45 பாசுரம் பாடியிருக்கார். கண்டிப்பாக இந்த ஊருக்கு அந்த பக்கம் போகிறவா எல்லாரும் கண்டிப்பாக இந்த ஊருக்கு போயிட்டு இந்த பெருமாளோட அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கிறேன். நமஸ்காரம்.
ரொம்ப அழகா சொன்னேன். இது வந்து if I'm right, கம்பனோட அவதார ஸ்தலம் கூட இல்லையா தேரெழுந்தூர்?
அவர் பிறந்த இடம் அதான் சொன்னேன்.
கம்பர் பிறந்த இடம் இல்லையா?
கம்பர்மேடு, கம்பர்மேடுன்னு இருக்கு.
கம்பன்.
அந்த கம்பர்மேடுன்னு இருக்கு. அதனால தான் கம்பர்மேடு, கம்பர் மண்டபமே அங்கே இருக்கு. அங்கே ஆக்சுவலாக கம்பர் மண்டபம் நம்ம கவர்மெண்ட் கட்டின மண்டபம் இருக்காங்க. இங்க உள்ள வந்து இன்னொன்று உள்ள வந்து கம்பருக்கும் அவரோட மனைவியும் சேர்ந்த ஒரு சிலை ஒன்று இருக்கு உள்ள.
இருக்கு.
கோயிலுக்குள்ளேயே இருக்கு. கோயிலுக்குள்ளேயே இருக்கு கம்பரோட சிலையும் இருக்கு கோயிலுக்குள்ள. அதனால ஸோ கம்பரும் வந்து இந்த பெருமாள் மேல ரொம்ப பக்தியோட இருந்தார் அப்படின்னு சொல்லுவா. கோயிலுக்குள்ளேயே இருக்கு கம்பரோட சிலை.
ஓகே, ரொம்ப ரொம்ப அழகா சொன்னேன். எப்பொழுதும் போல வந்து இந்த திவ்ய தேசத்தை பத்தி நமக்கு வந்து நான் அனுபவிக்கிறது என்னன்னா, என்ன மாதிரி இதை கேட்கிறவாளும் அனுபவிப்பான்னு கண்டிப்பா நம்புறேன். ஒரு ஒரு ஸ்தலத்தை பத்தியும் சொல்லும்பொழுது அந்த அதனுடைய அந்த ஸ்தலத்தோட இணைந்து பின்னி பிணைந்திருக்கிற அந்த புராண கதைகள் இருக்கு இல்லையா, அவதார அந்த ஸ்தல புராணங்கள் இருக்கு இல்லையா, அதை கேட்கும்போது இங்க எதுக்கு இந்த ஸ்தலத்துல பெருமாள் இருக்கார், ஏன் இந்த கோலத்துல இருக்கார் அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரியுறது. ஒரு ஒரு கோலத்துல ஒரு ஒரு திவ்ய தேசத்துல பெருமாள் ஒரு ஒரு கோலத்துல இருக்கார், ஒவ்வொருத்தருக்கும் காட்சி தரார். இந்த திவ்ய தேசத்துல காட்சி கண்டவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கு எதனால காட்சி கொடுத்தார், it's not அது ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சு அதை அனுபவிக்கும் பொழுது நம்ம சில சமயத்துல நமக்கும் அந்த யாராருக்கெல்லாம் அவ காட்சி கொடுத்தாரோ அவளுக்கு என்ன பக்தி பாவத்தோட அவ எப்படி வந்து பக்தியோட இருக்கிற அந்த ஒரு குடம் தண்ணி வந்து வெண்ணையா மாறித்து, மீதி குடத்துல இருந்த வெண்ணெயெல்லாம் தண்ணியா மாறித்து.
எப்படி வந்தார்? தண்ணியை மாதிரி
அது வந்து அப்போ வந்து என்ன காமிச்சு கொடுத்தாருன்னா, உன்னோட பக்திக்கு தான் நான் வந்து இது பண்றேன், நீ வச்ச ஆயிரம் மத்த குடத்து வெண்ணெய்க்கோசரம் இல்லைன்னு காமிக்கிறார் இல்லையா? அப்போ அந்த பக்தி பாவம் நம்மள அறியாம நமக்கு வரும். எதுக்கு கதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வந்து அந்த கோவில்ல போய் அந்த பெருமாள் பிராட்டியை சேவிக்கும் போது நம்ம அவளோட ஜீவாத்மா பரமாத்மா சம்பந்தம்ங்கிற போது நம்ம அந்த மாதிரி ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தினோம்னா அர்ச்சையிலையும் அந்த பகவானை நம்ம அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கண்டிப்பா அந்த அனுபவம் வரும். இது வந்து கேட்கிறவாளுக்கும் இதை வந்து கண்டிப்பா இதை வந்து ரசிச்சு கேட்பா அப்படிங்கிறது வந்து. அதனால இந்த திவ்ய தேச அனுபவங்களை பத்தி கேட்கும் பொழுது ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நேயர்களுக்கு முழுசா கேளுங்க. கடைசியில சில சமயத்துல நமக்கு வேணுங்கிற விஷயங்கள் வந்து முக்கியமான விஷயங்கள் தொடர்னுடைய நிகழ்ச்சியினுடைய கடைசியில கூட வரலாம். அதனால வந்து கண்டிப்பா கடைசி வரை கேளுங்கோ அப்படிங்கிறது தான் வந்து ஒரு சின்ன வேண்டுகோள். உங்களுடைய இந்த ஒரு மோட்டிவேஷன் சப்போர்ட்டுக்கு வந்து திருப்பியும் வந்து பாலா சார் சார்பிலையும் சரி, என்னோட சார்பிலையும் சரி, நான் வந்து அன்பர்களுக்கு வந்து ரொம்ப கிருத்தஜதையை தெரிவிச்சுக்கிறோம். மேன்மேலும் உங்களுடைய சப்போர்ட்டும் ஊக்கமும் வந்து எங்களுக்கு தேவை. அதை வந்து கண்டிப்பா நீங்களும் கொடுப்பேல் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு லைக் போடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, உங்களோட நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. எவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்றோம், நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நம்ம சங்கோஜப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது தான் ஒரு தாழ்மையான ஒரு விண்ணப்பம். அதனால வந்து கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்கோ. அடுத்த தொடர்ல அடுத்த திவ்ய தேசம், அதுல 24வது திவ்ய தேசம் சிறுப்புலியூர். அதுல வந்து நம்ம நேயர்களோட மீண்டும் நானும் பாலாசாரும் உங்களை கண்டிப்பாக சந்திப்போம், மீண்டும் அனுபவிப்போம். வணக்கம்.